வணக்கம் மக்களே. சீச்சி இந்த பழம் புளிக்கும், தவெகவை கை கழுவியதா அதிமுக? முன்னாள் அமைச்சர் சொன்ன முக்கிய தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கூட்டணி வைப்பதற்காக அதிமுக யாரிடமும் தவம் கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிமுகவை நாடிதான் கூட்டணி கட்சிகள் வந்து கொண்டிருக்கின்றது என அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கருத்து தெரிவித்துள்ளார். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் இருநூற்று இருபத்தி ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தாறில் அமைந்திருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு மணிமண்டபத்தில் உள்ள அவரது சிலைக்கு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் ராஜேந்திர பாலாஜி, சண்முகநாதன், செல்லப்பாண்டியன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை செய்தியாளர்களிடம் பேசுகையில், கரூர் விவகாரத்தில் உண்மை நிலவரம் வெளிவர வேண்டும் என்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுக்கிறார். கூட்டணி வைப்பதற்காக அதிமுக யாரிடமும் தவம் கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிமுகவை நாடி கூட்டணி கட்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. பக்குவப்பட்ட தலைவராக, எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உயர்ந்துள்ளார் என்றார். சட்டமன்றத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து வைக்கும் கருத்துக்கள் எல்லாமே கரூர் சம்பவத்தில் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு அப்பாவிகள் மக்கள் உயிரிழந்துள்ளனர். அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். கரூர் சம்பவம் நடைபெற்ற போது அங்குள்ள காவல்துறை கொடுத்த செய்திக்கும் தற்போது தமிழக முதல்வர் கொடுக்கும் செய்திக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளதாக கூறினார். சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய கருத்துக்களும் வெளியே சொன்ன கருத்துக்களிலும் உண்மை இருக்கிறது. அதைத்தான் மக்கள் இன்று பேசிக் கொண்டிருக்கின்றனர். கரூர் சம்பவம் பற்றி அரசிடமிருந்து தெளிவான விளக்கம் வேண்டும் என்பதைத்தான் அரசு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து எடுத்து கூறி வருகிறார் என்றார். அடுத்த நாளே தவெக கொடியை பிடித்தவர் அதிமுக தொண்டர் என போட்டோக்கள் வெளியாகின. தன் கட்சியின் தொண்டர்களை வைத்தே விஜயின் தவெக கொடியை தனது கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தூக்கி பிடிக்க வைத்திருக்கிறார் என்றும், விஜயின் தலைமையிலான கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகி விட்டார் என்றும், அந்த அளவுக்கு அதிமுக பலவீனமாகி விட்டது என்றும் விமர்சனங்கள் எழுந்தன. மறுநாளில் இருந்தே தவெக கொடிகளை தனது சுற்றுப்பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி கண்டு கொள்வதை தவிர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல தவெக கொடியை தங்கள் கட்சி தொண்டர்களை வைத்து தூக்கி பிடிக்க சொல்லும் அளவிற்கு அதிமுக மோசமாகி விடவில்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பதிலளித்து வருகின்றனர். அந்த வகையில் கூட்டணிக்காக அதிமுக தவம் கிடக்கவில்லை என்ற ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தெரிவித்திருப்பது தவெகவிற்கான பதிலடியாகவே பார்க்கப்படுகிறது. கூட்டணி வைப்பதற்காக அதிமுக யாரிடமும் தவம் கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிமுகவை நாடிதான் கூட்டணி கட்சிகள் வந்து கொண்டிருக்கின்றது என அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். Thank you.